போன வீடியோவோட எண்டில் ஒரு ட்ரெஸ்ஸை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ன உடனே நிறைய பேர் வந்து ரெண்டு விஷயத்தை பதிலாக சொல்லியிருந்தீங்க. அதில் மொதல் விஷயம் வந்து ஜட்டி. அதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி நாம் அதை பற்றி பார்க்க போகிறதில்ல, வேறு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்குறீங்களா? ஜட்டி போடுறோமோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் வாரம் முழுக்க துவைக்காமல் போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன் மாசக்கணக்கில் துவைக்காமல் இருப்போம், ஏன் வருஷ கணக்கில் கூட துவைக்காத மாதிரி கூட அந்த ட்ரெஸ்ஸை போட்டவங்கலாம் இருக்காங்க. என்ன ட்ரெஸ்ன்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். கரெக்ட், ஜீன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். jeans அப்படிங்கிறது அமெரிக்காவில் தான் பிறந்துச்சு. அதுவும் சுரங்க தொழிலாளர்கள் தான் அதை முத முதல்ல பயன்படுத்தினாங்க. அங்கேருந்து தான் உலகம் முழுக்க அது பரவுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்ததும் ஜீன்ஸை உருவாக்குனதும் levis நிறுவனம் தான். இன்னைக்கும் அவங்களுடைய levis jeans தான் உலகம் முழுக்க ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இன்னொரு வகையில் jeans பிறந்த இடமே india தான். அதுவும் குறிப்பாக பம்பாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இந்தியாவுக்கும் ஜீன்ஸுக்கும் தொடர்பு இருக்கா, இல்லை அமெரிக்காவுக்கும் ஜீன்ஸுக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம ஜீன்ஸை கிழிச்சு போட்டு பார்த்துருவோம் வாங்க. காதலா காதலா படத்துல ஒரு லிங்கம் அழகா வரைஞ்ச ஓவியத்தை இன்னொரு லிங்கம் துடைப்பாளியா தொடச்சி அதை மாடர்ன் ஆர்ட்டா மாத்திருவாப்புல. அதுக்கு ட்ரெஸ்ஸில் சரியான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அதுக்கு ஜீன்ஸை தான் சொல்ல முடியும். ஏன்னா நல்லா இருந்த ஜீன்ஸை நல்லா தோச்சு தேஞ்ச மாதிரி மாத்துறதாண்டா ஃபேஷன் அப்படின்னு ஃபேஷனாக மாறிச்சு. அதுக்கப்புறம் கிழிச்சு போட்டாதான்டா ஃபேஷன் அப்படின்னு கிழிஞ்ச ஜீன்ஸை போடுறதே ஃபேஷனாக மாறிடுச்சு. இன்னைக்கு ஜீன்ஸுங்கிறது முழுசா இருக்கா இல்லையான்னு தெரியாத மாதிரி அங்கங்க பிட்டு பிட்டா இருக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸுங்கிறது தான் ஃபேஷனாக மாறிக்கிட்டு இருக்கு. ஜீன்ஸுடைய பயணத்தை பார்த்தீங்கன்னா முழுசா உருவாகி தேஞ்சி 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 கடைசியா இப்போ வெறும் பட்டனை வச்சுக்கிட்டு தான் சுற்றுவாங்கங்கிற நிலைமைக்கு உருவாகிட்டு இருக்கு. ஆனால் இப்படி ஒரு தேஞ்சி போன வரலாறுங்கிறது ஜீன்ஸுக்கு இருந்தாலும் அதோட புகழ்ங்கிறது ரொம்ப உச்சத்துல இருக்கு. அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு உடையா இன்னைக்கும் jeans அப்படிங்கிறது இருக்கு. அதுலயும் யூரோப் அமெரிக்காவுக்கு இணையா ஏசியாவிலையும் குறிப்பாக இந்தியாவிலையும் jeans பயன்படுத்துபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. பிக்கஸ்ட் டெக்ஸ்டைல் பிராண்ட்ஸ்ல இருந்து லோக்கல் பிராண்ட்ஸ் வரைக்குமே ஜீன்ஸை வந்து கண்டிப்பாக அவங்களுடைய டெக்ஸ்டைல் லைனில் தயாரித்து தள்ளிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸில் ஜீன்ஸுங்கிறது இருக்குது. Slim fit, narrow fit, skinny fit, straight fit, boot cut, flared, wide, distressed, loose, boy friend, mom, அதே மாதிரி பேட்டர்ன்னு இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸில் jeans இருக்கிறது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட டைப்ஸ்லேயுமே jeans இருக்குது. Jeans trousers, jeans pants, jeans over கோட்டுன்னு ஏகப்பட்ட விஷயத்தில் jeans வந்துருச்சு. ஆனால் ஜீன்ஸுடைய ஆரம்ப கட்டம்ங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. jeans எங்கே தான் பிறந்துச்சு அப்படிங்கிறத தேடி போனால் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் தான் மிச்சமாக இருக்குது. அது இங்கே தான் பிறந்துச்சு, அங்கே தான் பிறந்துச்சு அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், அமெரிக்காவில் ஜீன்ஸுங்கிறது பிறக்கலை. நீங்கள் கேள்விப்பட்ட கதை எல்லாமே பொய் தான்.
Jeans பிறந்த இடம்னு குறிப்பிடப்படுறது எங்கன்னா இத்தாலி. இத்தாலியில jeans மாதிரியே ஒரு துணியை உருவாக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த முயற்சிங்கிறது ஏன் நடந்திருக்கும் அப்படின்னா, அதே மாதிரி திக்கான ஒரு ஃபேப்ரிக்குங்கிறது இருந்திருக்கு, அதை ரிப்ளிகா பண்றதுக்கான முயற்சி நடந்திருக்கு, அதுதான் ஜீன்ஸாக தோன்றி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியுது. அப்போ அந்த திக்கான ஃபேப்ரிக்குங்கிறது எது, அது எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத தேடணும்னா அது போய் நிற்கக்கூடிய இடம்ங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய பம்பாய்ங்கிற பாம்பே. 17ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் அப்போ இருந்த பம்பாயில் டாங்கிரிங்கிற இடத்துல தொழிலாளர்கள் வேலை செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப திக்கான மெட்டீரியல்ல அவங்களுக்கு ஏற்ற துணிகளை வந்து தச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த துணிகளை பார்த்த ஐரோப்பியர்கள், இது நல்ல திக்கா இருக்கு, இதை ஏன் நம்ம ஊர்லேயும் யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு யோசிச்சு இங்க இருந்து இம்போர்ட் பண்ணி இங்கிலாந்துல கொண்டு போய் அதே மாதிரி துணிகளை செஞ்சு தொழிலாளர்கள் மத்தியில விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்த துணிங்கிறது ரொம்ப திக்கா இருந்திருக்கு, ஈஸியா கிளியக்கூடியதா இல்லாம இருந்திருக்கு, நிறைய அழுக்க தாங்கக்கூடியதா இருந்திருக்கு. அதனால களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஏற்ற ஒரு துணியா அது இருந்திருக்கு. இந்த துணி மெட்டீரியலை இங்கிலீஷ்ல டுங்காரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலா டாங்கிரின்னு மும்பையில இருந்துச்சு இல்லையா, அதோட இங்கிலீஷ் கலந்த வேர்ஷனா அது உருவாச்சு. இந்த துணி அதுக்கப்புறமா ஐரோப்பா முழுக்க பரவலா பயன்பாட்டுல தொழிலாளர்கள் மத்தியில இருந்திருக்கு. இதே மாதிரி திக்கான மெட்டீரியலை உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சு இந்த முயற்சிங்கிறது இத்தாலியில எங்க நடந்துச்சுன்னா ஜெனோவா அப்புறம் நைம்ஸ் அப்படிங்கிற நகரங்கள்ல தான் இந்த முயற்சிங்கிறது நடந்துச்சு. அதுல அவங்க சக்சஸும் ஆனாங்க. இப்படி சக்சஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் ஜீன்ஸுடைய ஆரம்ப தொடக்கம் அப்படிங்கிறதே தொடங்குது. இன்ஃபேக்ட் வந்து இந்த ஜெனோவா அப்படிங்கிற பேர்ல இருந்தும் நைம்ஸ் அப்படிங்கிற பேர்ல இருந்தும் தான் ஜீனுக்கு ஜீன்ஸுங்கிற பேரும், அதே மாதிரி ஜீன்ஸை குறிக்கிறதுக்கான இன்னொரு வார்த்தையா பயன்படுத்தக்கூடிய டெனிம்ங்கிற பேருமே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஜெனோவா அப்படிங்கிற நகரத்துடைய பிரெஞ்சு வார்த்தைங்கிறது ஜீன்ஸுங்கிறது இருந்துச்சு. இந்த ஜீன்ஸுங்கிற இந்த ஸ்பெல்லிங்ல இருந்து தான் நாம பயன்படுத்தக்கூடிய ஜீன்ஸுங்கிற வார்த்தைங்கிறது பிறந்திருக்கும். நைம்ஸுங்கிற நகரம் இருக்கு இல்லையா, இதுல இருந்து தயாரிக்கப்பட்ட அந்த திக்கான ஃபேப்ரிக்கு தே நைம்ஸ் அப்படிங்கிற பேருங்கிறது இருந்துச்சு. அதாவது நைம்ஸுங்கிற நகரத்துல இருந்து தயாரிக்கப்பட்ட ஃபேப்ரிக் இது, துணி இது அப்படின்னு குறிக்கிற விதமா அந்த வார்த்தைங்கிறது வந்துச்சு. இந்த டே நைம்ஸ் அப்படிங்கிறது தான் அதுக்கப்புறமா மருவி டெனிம் அப்படின்னு மாறி இருக்கு. இந்த ரெண்டு நகரங்கள்ல உருவாக்கப்பட்ட அந்த திக்கான ஃபேப்ரிக்கு நல்ல வரவேற்புங்கிறது இத்தாலி முழுக்க கிடைக்க ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா ஐரோப்பாவுக்கும் அது பயணிக்க ஆரம்பிச்சது. அப்படி இத்தாலியில உருவாக்கப்பட்ட அந்த திக்கான ஃபேப்ரிக்கு ப்ளூ கலருங்கிறது இருந்துச்சு. இந்த ப்ளூ கலருங்கிறதும் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா அதுவும் இந்தியாவில இருந்து தான் வந்துச்சு. குறிப்பா நம்ம டாங்கிரியை பார்த்தோம்ல, அதுல இருந்து தான் வந்திருக்கு. இண்டிகோ அப்படிங்கிறது இந்தியாவில இருந்து பல நூற்றாண்டு காலமா கிரேக்கத்துக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட ஒரு டை. கிரேக்கத்திலிருந்து அதுக்கப்புறமா ஐரோப்பா முழுக்கவுமே இந்த டைங்கிறது பயன்பாட்டுக்கு போச்சு.
இந்த டை எங்கே அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சுன்னா இந்தியாவில இருந்து தான். அதனால தான் அதுக்கு இண்டிகோ அப்படிங்கிற பேர். இந்தியாவிலிருந்து வந்த நிறம் இது அப்படின்னு குறிக்கக்கூடிய விதமாக இந்த இண்டிகோ அப்படிங்கிற பேருங்கிறது அதுக்கு வழங்கப்பட்டுச்சு. இந்தியாவில் பயன்படுத்திட்டு இருந்தாங்களே டாங்கரிங்கிற அந்த துணி, அந்த துணிக்கு இந்த இண்டிகோ டையை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப சீப்பாக கிடைச்ச ஒரு டையாக இருந்துச்சு. அதிகமாக தொழிலாளர்கள் பயன்படுத்தக்கூடிய துணியாக இருந்ததால் கம்மியான விலை கொண்ட நிறத்தை பயன்படுத்தினாதான் கம்மியான விலையிலையும் விற்க முடியும்னு இந்த இண்டிகோ கலரை பயன்படுத்தினாங்க. இதே துணியை ரிப்ளிகா பண்ணணும் அப்படின்னு இத்தாலியர்கள் முயற்சி செஞ்சப்போ இதே இண்டிகோ கலரை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் ஆரம்பத்திலிருந்தே jeans துணிங்கிறது ப்ளூ கலர்லேயே இருந்திருக்கு. சரி, இத்தாலியில தான் jeans பிறந்துச்சு அப்படிங்கிறத உறுதியாக எப்படி சொல்ல முடியும்? இந்த பேர் அடையாளத்தை தாண்டி வேற ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இருக்கு. இதே 17ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் நார்தர்ன் இத்தாலியில வரையப்பட்ட ஓவியங்களுடைய கலெக்ஷன் அப்படிங்கிறது கிடைச்சது. இந்த நூற்றாண்டுல தான் எலைட்டான பீப்புளை வரையறதை தாண்டி சாதாரண மக்களையும் ஓவியங்களில் பிரதிபலிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது ஓவியர்கள் மத்தியில் உருவாக்கப்படுது. அது ஒரு கல்ட்டாக உருவாகுது. அப்படி ரொம்ப எளிமையான மக்களுடைய வாழ்க்கையை, அவங்க செஞ்சுட்டு இருந்த வேலையை பிரதிபலிக்கக்கூடிய ஓவியங்களாக அந்த ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கு. இதை வரைஞ்சவர் ஒருத்தர் தான், ஆனால் அவர் யாருங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. அவருடைய ஓவியங்களில் டெய்லரிங் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுடைய பிரதிபலிப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒரு ஏழை சிறுவனுடைய ஓவியங்கள்லாம் இருக்குது. இவங்க எல்லாருமே அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளில் ஒரு யூனிஃபார்மிட்டிங்கிறது இருக்குது. அது என்னன்னா ப்ளூ கலரில் ரொம்ப திக்கான மெட்டீரியலில் செய்யப்பட்ட ஒரு ஆடையை தான் அவங்க தொடர்ந்து அணிஞ்சிருக்காங்க. வெவ்வேறு விதமாக அதை அணிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது அவருடைய ஓவியத்திலிருந்து தெரியுது. அதை வச்சு பார்க்கும்போது தொழிலாளர் வர்க்கம் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு துணியாக இந்த ஜீன்ஸுங்கிறது 17ஆம் நூற்றாண்டுல இருந்து இத்தாலியில பயன்பாட்டில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஐரோப்பா முழுக்க அது பயணப்பட்டிருக்குங்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். சரி, இந்த GENSங்கிற பிரெஞ்சு வேர்டுங்கிறது எப்படி JEANSங்கிற வார்த்தையாக மாறுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. அது என்னன்னா 18ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில், சரியா சொல்லணும்னா 1795 ஜீன் கேப்ரியல் அயனாட் அப்படிங்கிறவர் தன்னோட பிரதரோட சேர்ந்து ஜெனோவாக்கு தொழில் செய்யறதுக்காக போறார். அங்க அவர் போய் சேர்ந்திருந்த சமயத்துல சரியா ஜெனோவா நகரத்தின் மேல ஒரு படையெடுப்புங்கிறது நடக்குது. மெஸ்ஸினா அப்படிங்கிற ஒருத்தர் படையெடுத்து வர்றார். படையெடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அங்க இருந்த இந்த ஜீன் துணிகளெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு, இந்த துணிகளை உன் பொறுப்புல ஒப்படைக்கிறேன், நீ எனக்கு அதை யூஸ்ஃபுல்லாக ஏதாவது செஞ்சுத்தா அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு அந்த மெஸ்ஸினா. யார்கிட்ட? ஜீன் அயனாட் கிட்ட. அவரு என்ன பண்ணலாம்னு யோசிச்சு அந்த படைகளுக்கு தேவையான ஆடைகளை வந்து செஞ்சு தர்றாரு.
அதுல இருந்து தான் இவருடைய பேரையே jeans தச்சு தந்த சட்டை அப்படின்னு சொல்லி jeans சட்டை jeans சட்டைன்னு வந்து ஜீன்ஸுங்கிற பேருங்கிறது இந்த டெனிம் துணிக்கு உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ சொல்லுங்க, இது யார் தச்ச சட்டை? jeans தச்ச சட்டை.
இன்னும் தூங்கலையா நீ?
அதுக்கப்புறமா தான் ஐரோப்பாவில இருந்து அமெரிக்காவுக்கே போய் சேருது jeans. இதுக்குள்ள 19ஆம் நூற்றாண்டுடைய தொடக்கத்துக்கு வந்துட்டோம். 17ஆம் நூற்றாண்டுல தொடங்கின ஜீன்ஸுடைய பயணம்ங்கிறது அமெரிக்காவுக்கு போய் சேர்றதுக்கு 2 நூற்றாண்டாயிருச்சு. 1810க்கு மேலதான் ஜீன்ஸுங்கிறத அமெரிக்காவில் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போவும் லீவிஸுங்கிறவர் சீனுக்குள்ளே வரல. எல்லாருமே ஜீன்ஸுங்கிறத levis ஸ்ட்ராஸ் தான் கண்டுபிடிச்சாரு, அவர் தான் பேட்டன்ட் வாங்கியிருக்காருன்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் பேட்டன்ட் வாங்கியிருந்தாங்க, ஆனால் அது வேற ஒரு விஷயத்துக்காக வாங்கியிருந்தாங்க. அந்த மேட்டருக்கு அப்புறம் வரலாம். ஐரோப்பாவில் அதிகமாக தொழிலாளர்கள் தான் இந்த ஜீன்ஸுங்கிற டெனிமை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே தான் அமெரிக்காவிலும் நடந்துச்சு. அமெரிக்காவில் அப்போ gold rush ங்கிறது உருவாகிட்டு இருந்தது. சுரங்கத்தை தோண்டி தோண்டி தங்கத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே எப்படி KGF சுரங்கம் மூலமாக தங்கத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி அமெரிக்காவிலையும் பல சுரங்கங்கள் பல பேர் வந்து உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. KGF பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா ஏற்கனவே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் லிங்க் கொடுத்துருக்கோம். இப்படி அமெரிக்காவில் சுரங்கங்கள் தோண்டினாங்களே, அந்த சுரங்க தொழிலாளர்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸுங்கிறது தேவைப்பட்டுச்சு. அதிகமாக கிழியாமல் ரொம்ப நாள் உழைக்கிற மாதிரியான துணிங்கிறது அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அதுக்காக சுரங்க முதலாளிகள் இந்த மாதிரியான டெனிமை வாங்கி அவங்களுக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸை வந்து தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னது சுரங்க தொழிலாளர்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா? அப்போ levis ஸ்ட்ராஸ் வந்து அமெரிக்காவுக்கு இதை கொண்டு போலியா அப்படின்னு இப்போ டவுட் வரும். லெவி வந்து இப்போதைக்கு சீன்லேயே வரல, அவர் லேட்டாக தான் வராரு. அது வரும்போது நம்ம பார்க்கலாம். இந்த சுரங்க தொழிலாளர்கள் டெனிமை பயன்படுத்திட்டு இருந்தாங்களா, எப்படி பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா இப்போ நாம போடுற மாதிரி பேண்ட்டு ஷர்ட்டு மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இல்லை. இதை எப்படி பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா துணியாக, எக்ஸ்ட்ரா கவசமாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம், ரோடு போடுற இடத்துலலாம் தார் வந்து காலில் சுடாமல் இருக்கிறதுக்காக ரப்பரில் வந்து ஷூ மாதிரியான ஒரு மேட்டரை வந்து நம்ம தொழிலாளர்கள் பயன்படுத்துறதை பார்த்துருப்பீங்கல்ல. அதே மாதிரி சுரங்க தொழிலாளர்கள் மற்ற தொழிலாளர்கள் இந்த ஜீன் துணியால் செய்யப்பட்ட ஒரு கவச உடையை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு பிப் ஓவரால்ஸ் இல்லைன்னா ஓவரால்ஸ் அப்படிங்கிற பேருங்கிறது இருந்துச்சு. இன்ஃபேக்ட் வந்து levis வந்து அவங்களுடைய ஜீன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ அதுக்கு வெயிஸ்ட் ஓவரால்ஸ் அப்படின்னு தான் பேர் வச்சாங்க, jeans பேண்ட் அப்படின்லாம் பேர் வைக்கல. இப்போ லீவிஸோட கதைக்கு வருவோம். levis ஸ்ட்ராஸ் அப்படிங்கிறவர் ஜீன்ஸை வந்து கண்டுபிடிக்கல. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா எதுவுமே கண்டுபிடிக்கல.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலங்க சித்தப்பா.
சத்தியமா நான் அப்படி சொல்லவே.
ஜீன்ஸை ஓவரால்ஸாக தொழிலாளர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரியான ஓவரால்ஸாக டேவிஸ் அப்படிங்கிறவர் வந்து தச்சு தந்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு தையல்காரர். levis ஸ்ட்ராஸ் அப்படிங்கிறவர் ஹோல்சேலில் ஹார்ட்வேர் ஷாப்பை நடத்திக்கிட்டு இருந்தார். இந்த ஹார்ட்வேர் ஷாப்ல இருந்து தன்னுடைய தையல் வேலைக்கு தேவையான பொருட்களை அப்பப்போ டேவிஸ் வாங்கிட்டு இருந்தார். டேவிஸுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஐடியா வந்துச்சு. எல்லாமே பட்டனை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஓவரால்ஸுக்கு பட்டனை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் jeans மாதிரியான திக்கான துணியில் பட்டனை வச்சு தைச்சோன்னா அது சீக்கிரமாக பிஞ்சுக்கிட்டு வருது, தைக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது.
இதை சரி பண்ணுறதுக்கு என்னடா பண்ணலாம்னு யோசிச்சப்போ தான் அவருக்கு ஒரு ஐடியா வந்தது. ஏன் பட்டனை ரிவிட்டு மாதிரி அடிக்கக்கூடாது, அப்படி அடித்தோன்னா அது திக்காக துணிலையும் நிற்கும், ரொம்ப நாளைக்கு உழைக்குமே அப்படின்னு யோசிச்சார். அந்த யோசனையை பேட்டன்ட் பண்ணணும்னு நினச்சார். ஆனால் அதுக்கு போதிய அளவுக்கு அவருக்கு காசு இல்லை. அதனால என்ன பண்ணுறாருன்னா, levis ஸ்ட்ராஸோட ஞாபகம் அவருக்கு வருது. அவர்கிட்ட தான் பணம் நிறையா இருக்குது, அவர்கிட்ட கேட்போமே, levis ஸ்ட்ராஸ் கிட்ட பார்ட்னராக என் கூட சேர்ந்து பேட்டன்ட் வாங்கி நம்ம தொழில் செய்யலாமான்னு கேட்குறாரு. levis ஸ்ட்ராஸ் ஒரு பிஸ்னஸ் மேனாக யோசிச்சார், நல்ல ஐடியாவாக இருக்குது, கண்டிப்பாக இதுக்கு ஒரு பொட்டென்ஷியல் இருக்குன்னு யோசிச்சு அதுக்கு ஃபண்ட் பண்ணுறதுக்கு முன் வர்றாரு. அப்படி levis ஸ்ட்ராஸும் டேவிஸும் ஒன்றா சேர்ந்து 1873 jeans துணியில் ரிவிட் அடித்து பட்டன் வைக்கிறதுக்கான பேட்டன்ட்டை வந்து முதல் முதல்ல வாங்குறாங்க. அந்த பேட்டன்ட்டை வாங்கினதுக்கு அப்புறமா ரிவிட் அடித்த பட்டன் கொண்ட jeans துணிகளை உருவாக்குறாங்க, அதாவது ஓவரால்ஸை உருவாக்குறாங்க. அப்படி அவங்க முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது தான் வெயிஸ்ட் ஓவரால்ஸ். அவங்க அறிமுகப்படுத்துகிற அந்த ஜீன்ஸுங்கிறதுக்கு நல்ல வரவேற்புங்கிறது கிடச்சிது. ஆனால் அவங்க தான் ஜீன்ஸை பெரிய அளவுக்கு உற்பத்தி பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. levis ஸ்ட்ராஸுக்கு ஆரம்பத்திலிருந்தே டஃப் காம்படிஷனாக நிறைய கம்பெனிஸ் இருந்தாங்க. ஏன்னா இவங்க வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான ஓவரால்ஸை தயாரித்து விற்றுக்கிட்டு இருந்த நிறுவனங்கள்லாம் இருந்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து levis ஸ்ட்ராஸோட எங்கள் கம்பெனியோட துணி தான்ப்பா ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்கிற விதமாக விளம்பரம்லாம் பண்ணாங்க. எப்படி தெரியுமா, டக் ஆஃப் வார் பார்த்துருப்பீங்களா, கயிறை பிடிச்சி இழுக்கிற விளையாட்டு மஞ்சுமல் பாய்ஸில் கூட வருமே, அதே மாதிரி டக் ஆஃப் வாரை எங்கள் துணியை வச்சு நீங்கள் விளையாடலாம், ஒரு பொட்டு கூட கிளியாதுங்கிற மாதிரிலாம் விளம்பரம் பண்ணாங்க. levis ஸ்ட்ராஸை எப்படியாவது அடித்து துரத்தணும்லாம் முயற்சி பண்ணாங்க. ஆனால் levis ஸ்ட்ராஸ் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு காரணம் இனோவேஷன். நிறைய புது புது விஷயங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அவங்களுடைய துணிகளில். முக்கியமாக பாக்கெட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தொழிலாளர்கள் அதிகமாக டூல்ஸை யூஸ் பண்ணுவாங்க. அந்த டூல்ஸை வச்சுக்கிறதுக்கான பாக்கெட்டை அவங்களுடைய பேண்ட்ஸ்களில் அறிமுகப்படுத்தினாங்க. அப்படி பேக்கெட்டோட அறிமுகமான levis ஸ்ட்ராஸுடைய ஓவரால்ஸுக்கு நல்ல வரவேற்புங்கிறது கிடச்சிது. பாக்கெட்டுடைய எண்ணிக்கையை இன்னும் அதிகமாக்கலாம் அப்படின்னு சொல்லி 4 பேக்கெட்டு கொண்ட துணிகளை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு விஷயத்தை கவனிச்சாங்க. அந்த காலத்துலலாம் பாக்கெட் வாட்சை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது காந்தி வச்சிருப்பார்ல, கையில் எடுத்துட்டு பார்க்கறது, அந்த மாதிரி வாட்சை தான் பயன்படுத்துவாங்க. தொழிலாளர்கள் அந்த மாதிரியான பாக்கெட் வாட்சை பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி பேண்ட்லேயே ஒரு சின்ன ஸ்பேஸ் அதுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமேனு யோசிச்சு ஃப்ரண்ட் பேக்கெட்டுடைய ரைட் சைடில் குட்டியாக பாக்கெட் வாட்ச் வச்சுக்கிறதுக்கான ஒரு சின்ன பவுச்சையும் உருவாக்கி அதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க levis Strauss. Super duper hit. அதுக்கப்புறமா அதுதான் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டாக மாறுற அளவுக்கு நிலமை போச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸுன்னு எடுத்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு 5 பாக்கெட் இருக்கும். ஃப்ரண்ட்டில் 2, பேக்கில் 2. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கெட்டில் குட்டியாக ஒரு சின்ன பவுச்சுங்கிறது இருக்கும். இன்றைக்கி வரைக்கும் அது எதுக்கு இருக்குன்னே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. சாவி வச்சுக்கிறதுக்கு, காயின் வச்சுக்கிறதுக்குன்னு யோசிப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது பாக்கெட் வாட்ச் வச்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. தொழிலாளர்களுக்கான ட்ரெஸ்ஸாக இருந்த அந்த ஜீன்ஸுங்கிறது எப்போ ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக மாறி எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒன்றா மாறுச்சு அப்படின்னா அது 1950களுக்கு மேலே தான். அதுக்கு காரணம் ஹாலிவுட். குறிப்பாக ஜேம்ஸ் டீன் அப்படிங்கிற ஆக்டரும் மார்லின் பிராண்டோவும் தான். ஜேம்ஸ் டீன் அவர் நடிச்சிருந்த ரெபல் வித்வுட் எ காஸ் அப்படிங்கிற படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் jeans பேண்ட்டை போட்டு தான் நடிச்சிருந்தார். அந்த டைமில் அவர் கனவு கண்ணனாக இருந்தார்.
எல்லாருமே அவருடைய ஃபேஷனை வச்சு தான் நம்மளும் ட்ரெஸ் பண்ணணும்னு எல்லாரும் அவர் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவர் போட்டிருந்த ஜீன்ஸை பார்த்துட்டு அதே மாதிரி ஜீன்ஸை நாமளும் போடணும்னு ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக ஜீனுங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா மர்லின் பிராண்டோவும் தன்னுடைய படங்கள் அதிகமாக ஜீன்ஸை பயன்படுத்த ஆரம்பித்தார். இன்ஃபேக்ட் வந்து மர்லின் மன்ரோவும் jeans அதிகமாக ப்ரொமோட் பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்கள்லாம் ஜீன்ஸை தான் அதிகமாக யூஸ் பண்ணாங்க. இப்படி ஜீன்ஸுங்கிறது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக ஹாலிவுட் படங்களால் உருவாக்கப்பட ஆரம்பிச்சது. நிறைய யங்ஸ்டர்ஸ் ஜீன்ஸை போட ஆரம்பித்தாங்க. ஹாலிவுட்டை தாண்டி jeans அதிகமாக ப்ரொமோட் பண்ணது யாருன்னா ஹிப்பீஸ். ஹிப்பி கல்ச்சர் மூலமாக ஜீன்ஸுங்கிறது அடுத்த லெவல் ஃபேஷனாக மாற ஆரம்பிச்சது. எல்லாருமே ஜீன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த வெஸ்டர்ன் கல்ச்சருங்கிறது அதுக்கப்புறம் 1990களுக்கு மேலே இந்தியாவிலையும் பரவ ஆரம்பிச்சு எல்லாருமே jeans மோகத்தில் நுழைய ஆரம்பித்தோம். ஜீன்ஸுங்கிறது தான் இப்போ புது ஃபேஷன்னு எல்லாருமே ஜீன்ஸை போட ஆரம்பித்தோம். அதை துவைக்கவே தேவையில்லை அப்படிங்கிறதால அடுத்தடுத்த ஜென்ரேஷனும் ஜீன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜீன்ஸுங்கிறது ஓவரால்ஸாக இருந்து டெய்லி யூசேஜுக்கான ட்ரெஸ்ஸாக மாறினப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஃபஸ்ட்டு சேஞ்சுங்கிறது அடைஞ்சது. ஆனால் அதில் முதல் மாடிஃபிகேஷன் அப்படிங்கிறது எப்போ வந்துன்னா 1960s தான் ஆரம்பிச்சது. 1961 levis மாதிரியான நிறுவனங்கள் ப்ரீ ஸ்ட்ரிங் jeans அப்படிங்கிற ஜீன்ஸை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது ஜீன்ஸை போட்டு நீங்கள் தோச்சிட்டிங்கன்னா லைட்டாக சுருங்கும், இனிமேல் சுருங்கவே சுருங்காது. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே சுருங்குற மாதிரியான டைப்பில் வந்து ஜீன்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதனால் கரெக்டான சைஸில் வந்து ஜீன்ஸை வந்து வாங்கி போட முடியுது. ஜீன்ஸை மடக்கிக்காமல் இல்லைன்னா தோச்சா சுருங்கும், அதுக்கேற்ற மாதிரியான லென்த்தில் வாங்கணுங்கிற நீடு இல்லாமல் கரெக்டான சைஸில் வந்து ஜீன்ஸை வாங்க முடிஞ்சுது. ஆனால் ஜீன்ஸுங்கிறது இப்படி புது துணியாக போடுறதுலேருந்து பழைய துணியாக போட்டுக்கிறதுக்கான ஃபேஷனுங்கிறது 1965 உருவாச்சு. நியூயார்க்கில் லிம்போ அப்படின்னு துணி தைக்கக்கூடிய ஒரு கம்பெனி இருந்துச்சு. அந்த நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா வந்த ஆர்டரில் ஒரு சில துணியை எடுத்து அதை நல்லா தோச்சி எடுத்து நல்லா பழைய துணி மாதிரி கொடுத்தாங்க. இதை பார்த்த உடனே நிறைய பேர் செம மேட்டராக இருக்கப்பா அப்படின்னு அந்த லிம்போ கடைக்கு போய் எனக்கும் துணியை இந்த மாதிரி தோச்சி தாங்கடான்னு கேட்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த jeans உருவாக்கக்கூடிய கம்பெனிலாம் நாமளே ஏன்டா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி விற்கக்கூடாதுன்னு யோசிச்சு ஜீன்ஸை தயாரிச்சாங்கல்ல, தயாரித்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு கம்ப்ளீட் வாஷை ஒன்று போட்டு நல்லா தேஞ்சு போன துணி மாதிரி விற்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கும் அது ட்ரெண்டிங்கான ஃபேஷனாக இருக்குது. 1965 jeans மேலே நடந்த இந்த வன்முறைங்கிறது அடுத்த ஒவ்வொரு எராலையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஜீன்ஸில் பேட்டர்ன் போட்டாங்க, ஓட்டை போட்டாங்க, நார் நாராக கிழிச்சாங்க. இப்போ ஜீன்ஸையே மொத்தமாக கிழிச்சு போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜீன்ஸில் வெவ்வேறு ஷேப் ஃபிட்டும் உருவாக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி நமக்கு வெரைட்டி ஆஃப் ஜீன்ஸுங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்குது. ஆனால் இப்படி உருவாக்கப்படக்கூடிய ஜீன்ஸுங்கிறது நிறைய பொல்யூஷனுக்கு காரணமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஜீன்ஸை உருவாக்குறதுக்கு 90 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. அவ்வளோ திக்கான மெட்டீரியலாக அதை உருவாக்குறதுக்கு இவ்வளோ வாட்டர் வேஸ்டேஜோட ஒரு ஜீனை உருவாக்கணுமா, அப்படி ஒரு துணி தேவையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் கேட்கப்படுது. ஆனால் அவ்வளோ தண்ணி செலவு பண்ணி உருவாக்கப்படக்கூடிய ஒரு ஜீனுங்கிறது தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எவ்வளவு தண்ணியை மிச்சம் பண்ணுது அப்படிங்கிறத நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசக்கூடிய அவங்க யோசிச்சு பார்க்கணும். ஆனால் இப்படி தண்ணி செலவாகுங்கிற மேட்டர் தள்ளி வச்சிருவோம்.
ஜீனை உருவாக்குறதுனால ஏற்படக்கூடிய கழிவுகள்னாலையும் அதோடைய டை ப்ராசஸில் ஏற்படக்கூடிய கழிவுகள்னாலையும் நிறைய பொல்யூஷன் உருவாகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்துங்கிறது இல்லை. அதற்கான ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனை தேடி இன்னைக்கும் உலகம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி ஜீன் துணியோட லைஃபுங்கிறது ரொம்ப அதிகம். ஒரு ஜீனை வாங்கிட்டா 5 வருஷம் 6 வருஷம்லாம் கூட அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது சாதாரணமான ஒன்றா இருக்குது. அதுக்கப்புறமாவும் ஜீனுங்கிறது தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதை ரீயூஸ் மூலமாக வேற வேற விதமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன் நம்ம நாட்டுக்கெல்லாம் போனோம், வீட்டுக்கே வருவோமே, பழைய ஜீனெல்லாம் எடுத்து அதை ரெண்டாக வெட்டி ஷார்ட்ஸாக எவ்வளோ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மீதி இருக்கிற வேஸ்ட்டை வந்து வீட்டுக்கு கறி துணியாக மேட்டாலாம் யூஸ் பண்ணல. இப்படி ஜீன்ஸுங்கிறது என்றைக்குமே யூசேஜில் இருக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. அதனால் jeans எடுத்துக்கிட்டோம்னா செத்தும் கெடுத்தான் சீதக்காதி இல்லை, கொடுத்தான் சீதக்காதின்னு ஜீன்ஸை சொல்லலாம். சரி, ஓகே பிக் பஸ், இதான் ஜீன்ஸுடைய வரலாறு. ஜீன்ஸுடைய வரலாறை பற்றி சொன்ன உடனே ஒரு விஷயத்தை உங்ககிட்ட கேட்கணும். jeans மாதிரியே பல துணிகளுடைய வரலாறு, அதாவது சாரியுடைய வரலாறு, வேட்டியுடைய வரலாறு, கார்ட்ராய் மாதிரியான பேண்ட்ஸுடைய வரலாறு, பேகி பேண்ட்ஸுடைய வரலாறுன்னு துணிகளுடைய வரலாறு ஒரு சீரீஸாக பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பண்ணலாமா வேணாமா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய பதில்களை வச்சு தான் இது தொடர்ந்து செய்யலாமா வேணாமான்னு நான் முடிவெடுக்கணும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கேட்குறீங்களா? இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Okay, bye.